ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் suryakumar yadav இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்களுடைய உடல் தகுதி வந்து நிரூபிச்சிட்டாங்க. அடுத்ததாக வந்து முக்கியமான வீரர் ஒருத்தருக்கும் பிசிசிஐ வந்து செக் வச்சுருக்காங்க. நேரடியெல்லாம் நாங்கள் வந்து ஆட விட மாட்டோம், அவரையும் வந்து உடல் தகுதி வந்து நிரூபிக்க சொல்லுங்கள், இவ்வளோ நாள் ரெஸ்ட்டில் தானே இருந்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கிய வீரர் ஒருத்தருக்கு வந்து செக் வச்சுருக்காங்க. அவர் யார் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி இந்த ஆசிய கோப்பை தொடரில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு வீரரை உள்ளே கொண்டு வந்து அவர்கிட்ட துணை கேப்டன் பொறுப்பை வந்து கொடுக்க போகிறாங்களாம். அப்போ ஆல்ரெடியே துணை கேப்டனாக இருந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஒரு வீரருக்கு வந்து வாய்ப்பு வந்து பறிபோக போகுது. ஸ்குவாட்லேருந்து அவர் வந்து தூக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு அநீதி வந்து யாருக்கு நடக்க நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் சிஎஸ்கே வந்து இனிமேல் பழைய ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட்டே ஆகாது, இந்த நாலு பிளேயரை வந்து வெளில அனுப்பிட்டு இங்கிலாந்து வீரர் ஆஸ்திரேலிய வீரரை உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்காங்க. அதை பற்றியும் ஃபைனலாக ஐபிஎல்ல இந்த வருஷம் நடந்து முடிந்த தொடரில் நல்லா ஆடின ஒரு பிளேயருக்கு டெஸ்ட் தொடரில் வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறாங்க. அஸ்வின் மாதிரியே இவரும் வந்து நீண்ட ஒரு கேப்புக்கு பிறகு ஒரு கம்பேக் கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தோம்னா இப்போ நம்ம அடுத்த ஆசிய கோப்பை தொடர் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய அபுதாபி மற்றும் துபாயில் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஃபைனல் போட்டி வந்து நடக்குது. இதில் இந்திய பிரிவில் பாகிஸ்தான், ஓமன், ஐக்கிய அரபு அமீரகம் நாலு அணிகள் வந்து இருக்காங்க. இதில் இந்தியாவும் பாகிஸ்தானும் அடுத்த சுற்றுக்கு வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகம். அடுத்த பிரிவில் பார்த்தோம்னா இலங்கை, ஹாங்காங், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் வந்து இருக்காங்க. இலங்கை வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகம். அடுத்த டீம் எதுங்கிறது வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஆப்கானிஸ்தான் இப்போ வந்து பங்களாதேஷை விட நல்லா ஆடுறாங்க, பங்களாதேஷும் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஹாங்காங்கை தவிர்த்துட்டு இந்த மீதி இருக்கக்கூடிய மூணு அணியில் ஏதோ ஒரு ரெண்டு டீம் வந்து அடுத்த சுற்றுக்கு வந்து வருவாங்க. இப்போ இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் கடைசியாக பிப்ரவரி மாதம் தான் வந்து டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து ஆடினாங்க. அதுக்கப்புறம் சாம்பியன் ட்ராஃபி வந்துச்சு, அப்புறம் ஐபிஎல், அப்புறம் இங்கிலாந்து டெஸ்ட் தொடர். ஆறு மாதத்துக்கு பிறகு இப்போ திரும்ப டி டுவெண்ட்டியில் வந்து ஆட போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நம்ம இந்தியாவில் நடக்க போகுது. அதை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா இந்த ஆசிய கோப்பை தொடர் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. இப்போ ரோஹித் சர்மா வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லேருந்து ரிட்டையர் ஆன பிறகு suryakumar yadav தான் முழு நேர கேப்டனாக அவர் வந்து இருந்து வந்துட்டுருக்காரு. தொடர்ந்து நல்லா ஆடிட்டு இருந்த அவருக்கு ரீசெண்டாக ஒரு ப்ராப்ளம், குடலிறக்க அறுவை சிகிச்சை வந்து பண்ணாங்க. அந்த அறுவை சிகிச்சை பண்ணிட்டு ரெஸ்ட்டில் இருந்தார். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக cricket ஆடிட்டு இருக்காரு. பெங்களூரில் இருக்கக்கூடிய தேசிய cricket அகாடமியில் அவருடைய உடல் பரிசோதனை வந்து அவர் வந்து பண்ணுறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காரு. அநேகமாக அடுத்த வாரம் வந்து பரிசோதனை பண்ணிடுவாங்க. suryakumar yadav வந்து எப்படியும் வந்து பாஸ் ஆயிடுவார்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் ஆல்ரெடியாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஜூலை இருபத்தி ஏழு இருபத்தொம்போது இந்த டைம்ல அவருடைய உடல் தகுதியை வந்து நிரூபிச்சிட்டாரு. ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் டி டுவெண்ட்டி தொடரில் வந்து ஆடினார். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக உள்ளூர் போட்டிகள்லாம் நல்லா ஆடி இருக்கிறதுனால ஸ்ரேயாஸ் ஐயர் திரும்ப உள்ளே வந்து கம்பேக் வந்து கொடுக்க போகிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இல்லை. பட் பாண்டியா இன்னும் வந்து ஃபிட்னஸ் விஷயத்தில் இன்னும் எதுவும் மௌனம் காத்து வராரு. பாண்டியாவும் பெங்களூருக்கு வந்து உடல் தகுதியை நிரூபித்தா மட்டும்தான் ஆசிய கோப்பையில் நாங்கள் வந்து ஆட வைப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்போதைக்கு பாண்டியா வந்து டி டுவெண்ட்டியில் மட்டும் ஆடுறாரு, ஐபிஎல் ஆடுறாரு, மற்ற எதுலையுமே ஆடுறது கிடையாது. டெஸ்ட்டு ஓடிஐலலாம் இவரால் ஆட முடியும். பட் அதெல்லாம் ஆடாமல் ஜாலியாக ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆடிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப பாண்டியா வந்து ஃபிட்னஸை நிரூபித்தா தான் வாய்ப்பு கொடுப்போம். அதே மாதிரி முதல் தர போட்டிகள்லையுமே இனிமேல் பாண்டியா ஆடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செக்கை பிசிசிஐ வந்து வச்சுருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா முக்கியமான ஒரு பிளேயரை உள்ளே கொண்டு வர பார்க்குறாங்க. யார் அவர் அப்படின்னா subhman gill. ஏன்னா இப்போ அந்த இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தில் ரெண்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இங்கிலாந்து அணியை கில் வந்து அவருடைய அறிமுக ஒரு டெஸ்ட் தொடர்லேயே வந்து இந்திய அணி தோக்காமல் ஓரளவுக்கு ட்ரா பண்ணியிருக்கார். அதனால் கில்லு மேலே எக்கச்சக்க எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. கில்லை வந்து இப்போ டி டுவெண்ட்டிக்குள்ளே உள்ளே கொண்டு வர போகிறாங்க. டெஸ்ட்டு போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த இங்கிலாந்து தொடரில் அஞ்சு போட்டியில் இவர் வந்து எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ரன்களை வந்து குவிச்சிருக்காரு பத்து இன்னிங்ஸில். அதேமாதிரி இந்திய அளவில் அதிக ரன்கள் அடித்த வீரர் வந்து இவர் தான். அதே மாதிரி ஒரு தொடரில் அதிக ரன்கள் அடித்த இந்திய கேப்டன் வரிசையிலையுமே கில் வந்து முதலிடத்தை வந்து பிடிச்சிருக்காரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லையுமே கில்லை ஆட வைக்கணும். அப்போ ஆட வைக்கணும் அப்படின்னா அதற்கு முன்னாடியே அவர் வந்து ரெடி பண்ணணும். அப்போ அதனால் ஆசிய கோப்பை தொடரில் உள்ளே கொண்டு வந்து இவர்கிட்ட துணை கேப்டன் பொறுப்பை வந்து கொடுக்க போகிறாங்களாம். கேப்டன் வந்து suryakumar yadav இருப்பார், துணை கேப்டன் இவர் இருக்கார் அப்படின்னா இவர் டாப் ஆர்டரில் உள்ளே வராரு. இப்போ இவர் உள்ளே வரதுனால கண்டிப்பாக ஒரு பிளேயர் வெளில போயே ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்போ யார் அப்படின்னா அக்சர் பட்டேல் வந்து தூக்குறாங்க. அக்சர் பட்டேல் ஆல்ரெடியே டி டுவெண்ட்டியில் அவர்கிட்ட கேப்டன் பொறுப்பு வந்து கொடுத்தாங்க. இப்போ வந்து கில் உள்ளே வந்ததுனால அக்சர் பட்டேலையும் தூக்கிடுவாங்க, அவர்கிட்ட அந்த கேப்டன் பொறுப்பை நீக்கிடுவாங்க. ரீசெண்ட் டைமாக அக்சர் பட்டேல் வந்து டி டுவெண்ட்டிஸில் சிறப்பாக தான் வந்து செயல்பட்டு வந்துட்டுருக்காரு. அப்படி இருந்துமே கூட கில்லுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்சர் பட்டேலை வந்து வெளில அனுப்புகிறாங்க. இன்னொரு புறம் நம்ம இந்திய அணிக்குள்ளே கில்லு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் உள்ளே வரது ரோஹிட்டுக்கும் ஒரு பின்னடைவாக வந்து பார்க்கப்படுது. ரோஹித் கோலியோட சகாப்தம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இப்போதைக்கு வந்து டெஸ்ட் cricket போட்டியில் நம்ம கில்லு தான் வந்து கேப்டனாக இருக்கார். டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லேயும் உள்ளே கொண்டு வராங்க, துணை கேப்டன் பதவி கொடுத்துருக்காங்க. அநேகமாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்குள்ளே இவரை கேப்டனாகவும் போடுவாங்க. அப்படி இருக்கிறப்ப ஓடிஐலையுமே கில்லை கேப்டனாக போட வாய்ப்பு வந்து அதிகம். மூணு ஃபார்மேட்லேயுமே ஒரே கேப்டனாக கூட வந்து போடலாம். அந்த மாதிரி போட்டாங்கன்னா ரோஹிட்டோட நிலைமைக்கு நிலமை வந்து கஷ்டம்னு சொல்லலாம். ஏன்னா ரோஹிட்டையும் வந்து இப்போ வந்து ஃபிட்னஸை வந்து நிரூபிக்கணும், லோக்கல் போட்டிகள்லாம் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி அழுத்தம் கொடுத்துட்ருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப கில்லு வந்து ஓடிஐக்குள்ளேயே வந்துட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் மூணு ஃபார்மேட்டுக்கும் அவர் தான் கேப்டனாக இருப்பார். ஸோ கில்லுனால ரோஹிட்டுக்குமே வந்து பிரச்சனை தான். அடுத்து வந்து சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சீனியர் வீரர்களை வந்து வெளியில் வந்து அனுப்ப போகிறாங்க. சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசன் வந்து அவங்களுக்கு சரியாக போகலை, கடைசி இடத்த தான் வந்து பிடிச்சாங்க. அதுவும் ஆரம்பத்தில் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு வந்து இன்ஜரி ஆனது சிஎஸ்கே அணிக்கு வந்து பெரிய பிரச்சனையாக வந்து மாறுச்சு. ருத்ராஜ் கெய்க்வாட்டு ஆடலை. அதே மாதிரி ஆரம்பத்திலே முதல் அணியாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து பிளே ஆஃபுக்கு போக முடியாத ஒரு சூழலுக்கு வந்து தள்ளப்பட்டுட்டாங்க. இப்போ இதனால் பார்த்தீங்கன்னா சீனியர்கள்லாம் வந்து வெளியில் அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு சிஎஸ்கே வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சீனியர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்க இப்போ அப்படின்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் இருக்கார், கான்வே இருக்கார், ரச்சின் ரவீந்திரா, சாம் கரன் இவங்களாம் இருக்காங்க. இவங்க எல்லாத்தையுமே வெளில அனுப்ப போகிறாங்களாம். இப்போ இவங்க எல்லாத்தையும் வெளில அனுப்புனாங்கன்னா முப்பது கோடி ரூபா சிஎஸ்கேவுக்கு வந்து கிடைக்கும். அந்த முப்பது கோடியை வச்சு மினி ஏலத்தில் வந்து நிறைய இளம் வீரர்களை உள்ளே கொண்டு வர முடியும். அதுலேயும் வந்து ரெண்டு ஃபாரின் பிளேயருக்கு வந்து டார்கெட் பண்ணுறாங்க. ஒருத்தர் பார்த்தோம்னா ஆல்ரவுண்டரான கேமரான் க்ரீனுக்கு வந்து டார்கெட் பண்ணுறாங்க. ஜென்ரலாகவே சிஎஸ்கே ஆஸ்திரேலியா வீரர் அப்படின்னாலே நல்ல ஒரு கனெக்ஷன் இருக்கும், நல்லா ஆடுவாங்க. இப்போ க்ரீனை வந்து வாங்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. அதேமாதிரி இங்கிலாந்து அணியை சேர்ந்த அதிரடி ஓப்பனரான பென் டக்கெட்டை வந்து வாங்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் வந்திருக்காங்க. ஆல்ரெடி சிஎஸ்கேல பார்த்தீங்கன்னா யங் பிளேயர்ஸும் வந்து செமையாக வந்து அசத்திருக்காங்க. ஏன்னா இப்போ கடந்த சீசனில் வந்து ஒரு மாற்று வீரராக களமிறங்கின டெவால்டு பிரேவிஸ் வந்து அதிரடி ஆடிருக்காரு. ஆயுஷ் மாத்திரையும் வந்து அதிரடி ஆடிருக்காரு. இவங்களாம் வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் இப்போ இருக்க சீனியர்களை வெளில அனுப்பிட்டு புது பிளேயர்ஸை உள்ளே கொண்டு வரக்கூடிய பிளானில் சிஎஸ்கே வந்து இருக்காங்க. அடுத்த ஃபைனல் அப்டேட் பார்த்தோன்னா ஒரு முக்கியமான வீரரை வந்து டெஸ்ட்டுக்குள்ளே வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடரில் பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான ஸ்பின்னர்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஆசிய கோப்பை தொடர் முடிஞ்ச கையோட அக்டோபர் ரெண்டாம் தேதியிலிருந்து வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான ரெண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரும் நம்ம இந்தியாவில் வந்து நடக்குது. இப்போ இந்த ஆசிய கோப்பை டி டுவெண்ட்டி தொடரில் வந்து ஒரு மூணு ஸ்பின்னர்ஸ் வாஷிங்டன் சுந்தர், அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ் இவங்க மூணு பேரை வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் பிசிசிஐ வந்து இருக்காங்க. இப்போ இவங்க மூணு பேருக்குமே ஆசிய கோப்பை தொடரில் வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ இவங்க மூணு பேரையுமே வந்து அடுத்து வெஸ்ட் இண்டீஸ் டெஸ்ட் டெஸ்ட் தொடரில் வந்து களமிறக்கலை. இந்த மூணு பிளேயரில் யாராச்சும் ஒரு ரெண்டு பிளேயரை வந்து ஆட வைக்கலாங்கிற முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போ புதுசாக டெஸ்ட் தொடரில் யார் உள்ளே வர போகிறார் அப்படின்னா குருணால் பாண்டியாவை உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா குருணால் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த பதினெட்டாவது சீசனில் ஃபைனல் மேட்ச்சில் பதினேழு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் வந்து கைப்பற்றினார். இவருக்கு தான் man of the match award வந்து கொடுத்தாங்க. இப்போ கரண்ட்டாக வந்து நல்ல ஃபார்மில் வந்து இருக்கார். பட் கடைசியாக இவர் வந்து டி டுவெண்ட்டியில் ஆனது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில், ஓடிஐயில் இவர் ஆனது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான். பட் வந்து இப்போ டெஸ்ட்டில் இவர் வந்து கொண்டு வரலாம், இப்போ கரண்ட்டாக நல்ல ஃபார்மில் இருக்கிறப்ப இவர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு பிசிசிஐ வந்து வந்திருக்காங்களாம். அதனால் வந்து இவருக்கு குருணால் பாண்டியாவுக்கு இடம் வந்து கன்ஃபார்ம் டெஸ்ட் தொடரில். வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல் இந்த மூணு பிளேயரில் யாராச்சும் ஒரு ரெண்டு பிளேயருக்கு வந்து வாய்ப்பு வந்து கன்ஃபார்ம் அப்படின்னு இந்த மூணு வீரர்களை வந்து வெஸ்ட் இண்டீஸ் தொடரில் வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்களாம். நன்றி.